என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஏற்கனவே ஒரு மீன் வீடியோ போட்டிருந்தோம். அது நீங்கள் எல்லாரும் நல்ல ஒரு ஆதரவு கொடுத்துருந்தீங்க, எல்லாருக்கும் பிடிச்சி போயிருந்தது. அதே மாதிரி இது வேறு ஒரு வித்தியாசமான சீவியான்னு சொல்லுவாங்க, சால மீனில் செய்ய போகிறோம். சால மீன் மீன்லேயே ரொம்ப ருசியான மீன் சால மீன் தான். சால மீன் குழம்பு தான் ருசியானது. இந்த வஞ்சர மீன், வவ்வா மீன் எல்லா மீனை விட சால மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு. மீன் குழம்புக்கு சால மீன் தான் உகந்தமான ஒரு நல்ல ஒரு மீன். அதனால் அந்த சால மீனில் கிராமத்து முறையில் ட்ரெடிஷ்னல்னு சொல்லுவாங்க, பழங்கால முறைப்படி நம்ம ஒரு மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. சால மீன் ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். சுத்தம் பண்ணி நல்லா தண்ணியில் அலசி உப்பு போட்டு அலசி வச்சுருக்கோம். சால மீன், வெங்காயம், தக்காளி, அஞ்சரைப்பட்டியில் வெந்தயம், கடுகு உளுந்து, சோம்பு கொஞ்சம் போடும், சோம்பு, பச்சை மிளகா, தனி மிளகாத்தூள். இது நல்லா குழம்பு கலராக தெரியறதுக்காக காஷ்மீர் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இது குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீடியோலேயே போட்டிருக்கோம். மீன் குழம்பு மிளகாத்தூள்னு போட்டிருக்கோம். இதில் எல்லாமே மல்லி, ஜீரகம், சோம்பு எல்லாமே மிக்சர் ரேஷியோ பிரகாரம் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த குழம்பு மிளகாத்தூள், புளி, மாங்காய் போட்டால் ரொம்ப ருசியாக இருக்கும். மாங்காவுடைய புளியுடைய புளிப்பு வேறு மாதிரி இருக்கும், மாங்காவுடைய புளிப்பு வாசனையும் வேறு மாதிரி இருக்கும். அதுக்காக கொஞ்சம் சின்ன துண்டு மாங்காய் போடுறோம். கருவேப்பிலை, வெங்காயத்தாள், இது குழம்புக்கு ஒரு தனி ருசியை கொடுக்கும். கிடைக்கிறவங்க போடுங்க, கிடைக்காதவங்க விட்டுருங்க. பூண்டு, மல்லித்தழை, கொத்தமல்லித்தழை. இந்த குழம்புக்கு கத்திரிக்காய் போடுறோம். கத்திரிக்காய், முருங்கைக்காய் ரெண்டும் போடலாம். கத்திரிக்காய் மட்டும் நம்ம போடுறோம். கல் உப்பு, சமையலுக்கு தேவையான எண்ணெய். இது ஊர் பக்கம் இருக்கிறவங்க கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும், குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். கிடைக்காதவங்க நமக்கு சிட்டியில் இருக்கிறவங்க நார்மலாக சமையல் எண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு கிலோ சால மீன் செய்ய போகிறோம். ஒரு கிலோ திட்டத்துக்கு உண்டான அளவு சொல்கிறேன். நீங்கள் அரை கிலோ மீன் செய்கிறதா இருந்தால் இதில் பாதி ஆக்கிங்க. ஒரு கிலோவுக்கு இரநூறு எண்ணெய் ஊற்றுறேன். கடலை எண்ணெய் ஊற்றுறேன், ஊற்றிக்குங்க. இல்லை நான் சாதா எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. முதல்ல பாருங்கள், ஒரு சின்ன டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு சின்ன கைப்பிடி கருவேப்பிலை. ஒரு கிலோவுக்கு இரநூறு வெங்காயம் போடுற, பெரிய வெங்காயம் பெல்லாரி வெங்காயம் போடுறேன். நீங்கள் சாம்பார் வெங்காயம் கிடைச்சா போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் வெங்காயம் ரொம்ப ருசியாக இருக்கும். எண்ணெயில் ஒரு பத்து பல்லு பூண்டு, தோல் உரித்த பூண்டு, அதையும் அப்படியே எண்ணெயிலே வேகட்டும் போட்டுருவோம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், எல்லாமே டீஸ்பூனில் தான் போடுறேன் ஒரு கிலோவுக்கு. இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் உரப்பு இருக்காது. நம்ம மீன் குழம்பு நல்லா கலராக இருக்கிறதுக்காக, யாருக்குமே கலராக சிவப்பு கலராக பார்க்கும்போது தெரிஞ்சால் நல்லா ஆர்வமாக சாப்பிடுவாங்க, நல்லா இருக்குன்னுவாங்க. அதனால் காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். முழு தக்காளியே பாருங்கள், அப்படியே சும்மா கைட்டை அப்படியே பிசைஞ்சு, கைட்டை அப்படியே பிசைஞ்சு ஒரு தக்காளி, மூணு தக்காளி, நல்லா பெரிய சைஸ் தக்காளி, மூணு தக்காளி. இந்த ஸ்டேஜில் மசாலா எண்ணெய் நல்லா திரண்டு வருது பாருங்கள். கத்திரிக்காய், ஊரில் பல விதமான கத்திரிக்காய் இருக்கும், வரி கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய் எல்லாம் இருக்கும். எந்த கத்திரிக்காய் கிடைக்குதோ அது கத்திரிக்காயில் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி அஞ்சு கத்திரிக்காயோ ஆறு கத்திரிக்காய் போட்டுங்க. இந்த ஸ்டேஜில் முருங்கைக்காய் போடுறனாலும் போடலாம். ஒரு அஞ்சு பத்து பச்சை மிளகா நடுவில் வாய் கீறி ஒரு அஞ்சு பச்சை மிளகா போடுறேன். உரப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இது மீன் குழம்புக்கு பச்சை மிளகா போட்டு மறுநாள் குழம்பு மிச்சம் இருந்தால் எடுத்து சாப்பிடும்போது தனி ருசியாக இருக்கும். அதனால் ஒரு அஞ்சு பச்சை மிளகா அதில் போடுறேன். அஞ்சு ஆறு உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக சும்மா கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கைக்கு.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான கல் உப்பு நான் இப்போதைக்கு கொஞ்சம் போடுறேன். பின்னாடி கல் உப்பு எவ்வளோ தேவைன்னு பார்த்து நம்ம போட்டுக்கிடுவோம். உப்பு அதே மாதிரி அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. மாங்காய் மாங்காய் போடுறேன். கிடைச்சா மாங்காய் போடுங்க, இல்லைன்னா அதை விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாங்காய் போட்டால் அதிக ருசி நல்லா இருக்கும். ஒரு கிலோ மீனுக்கு நல்லா ஒரு எலுமிச்சம் சைஸில் கொஞ்சம் பெருசாக ஒரு எலுமிச்சம் சைஸு எடுத்து புளி போட்டு கரைச்சி வச்சுருக்கான். அந்த கரைச்ச புளி தண்ணியில் பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள் எல்லா கடையிலையும் கிடைக்கும், நம்ம வீடியோவில் இருக்குது. குழம்பு மிளகாத்தூள் அரைச்சிருக்கோம். அந்த குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு போடுறேன். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வெந்துருச்சு. நம்ம போட்ட பூண்டும் நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. மாங்காவும் அது மாதிரி நல்லா அதுலேயே ருசி ஏறி எண்ணெயிலேயே நல்லா வெந்து வருது. எண்ணெய் பாருங்கள் நல்லா திரண்டு வந்துட்டா என்ன அர்த்தம்? காய்கறி போட்ட காய்கறி மசாலா எல்லாம் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா எண்ணெய் திரண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த மசாலாவில் கரைச்சி ஊற்ற பார்த்தீங்களா, புளி தண்ணியும் மசாலாத்தூள் குழம்பு மசாலா தூளும் கரைச்சி வச்சுருக்கோம். இந்த தண்ணி கரைச்சி ஊற்றும் போது உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவை, குழம்பு திக்காக வேணுமா இல்லை தண்ணியாக இருக்கட்டுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி வேணுன்னா இப்போவே இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றி இந்த குழம்பு புளி மசாலாலேயே சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கரைச்சி வச்ச புளி மசாலா தூளை இதில் ஊற்றுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்குங்க. உப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுங்க. இப்போ கரண்டியில் குடிச்சு பார்த்து உப்பு சேர்த்துக்கிறோம். மிளகாத்தூள் நம்ம போட்டோம் பார்த்தீங்களா, எண்ணெயில் வெங்காயம் த தக்காளி போட்டு மிளகாத்தூள் போட்டு வதக்கின உடனே உங்களுக்கு என்ன காய்கறி, வெண்டைக்காய் போடலாம், கத்திரிக்காய் போடலாம், முருங்கைக்காய் போடலாம், எது உங்களுக்கு தேவையோ உங்களுக்கு பிரியமான காயை அதில் எண்ணெயிலே வதக்கி பிரட்டிங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலாலாம் போட்டு இந்த புளி தண்ணியை கரைச்சி ஊற்றுறோம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம உப்பை செக் பண்ணிக்கிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாலா கொதிக்கிறதுக்காக மூடி வச்சிருவோம். வெங்காயத்தாள் நம்ம நறுக்கி வச்சுருந்தோம்ல, வெங்காயத்தாள் இந்த குழம்புக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் கிடைச்சா போடுங்க, கிடைக்கலன்னா விட்டுருங்க. கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அப்படியே முழுசு முழுசாக வெங்காயம் கடிக்கிறதுக்கும் குழம்புல கடித்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் வெங்காயத்தாள்.
மசாலா எவ்வளோ கொதிக்கணுமோ காயெல்லாம் வேகிறது எல்லாமே இப்போவே முடிச்சிடணும். மீன் போட்டதுக்கப்புறம் காய் வேகிறதுக்கு மசாலா அதிகம் கொதிக்கிறதுக்கு விடக்கூடாது. இப்போவே மசாலா எவ்வளோ கொதிக்கணும், காய் வேகணும், உப்பு எல்லாமே பார்த்து முடிச்சிருங்க. மீன் போட்டதுக்கப்புறம் போட்டு கொத்தமல்லி தழை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு மீனை போட்டு கிண்டாமல் அப்படியே இறக்கி வச்சிடணும். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம போட்ட மாங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தீயை கொஞ்சம் மீடியத்துக்கு குறைச்சிடணும். மீன் போட போகிறோம், அதனால் தீயை கொஞ்சம் மீடியமாக குறைச்சிடுவோம். தீயை மீடியத்தில் குறைச்சி வச்சுட்டா மீனை சுத்தமாக உப்பு போட்டு அலசி க்ளீனாக வாசனை இல்லாத அளவுக்கு நல்லா க்ளீனாக அலசி வச்சுட்டா அந்த மீனை இப்போ எடுத்து போட்டுருவோம். மீன் போட்டதுக்கப்புறம் கரண்டி போட்டு அதிகமாக கிண்டக்கூடாது. இது குழம்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சாலை மீன். இப்போ மீன் போட்டுட்டா இந்த பாருங்கள், நாங்கள் எப்படி கிண்டுறோம் பாருங்கள். மெதுவாக பூ போல் பூ போல் அப்படியே லேசாக அப்படியே ஒரு சொலட்டு. இந்த பிரியாணி எப்படி சட்டி உடைக்கும் போது அப்படியே குழையாமல் உடைப்போமோ அது மாதிரி சைடில் போட்டு அப்படியே ஒரு சுற்று. இப்போ லாஸ்ட்டாக பாருங்கள், எண்ணெய் நல்லா ததும்பி மேலே வருது. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை நல்லா தாராளமாக போடுங்க. கொத்தமல்லி தான் ருசி, நல்லா இருக்கும் ருசி சாப்பிட்றதுக்கு. கொத்தமல்லி மீன் குழம்புக்கு அருமையாக இருக்கும். இப்போ மீன் குழம்பு இந்த பக்கம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ அதிலே உள்ள சால மீன்லேயும் கொஞ்சம் இருக்குது. இப்போ வேறு மீன் மடவை மீன் சொல்லுவாங்க, அந்த மடவை மீன் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து பொரித்து சாப்பிட்றதுக்காக, அதுக்காக கொஞ்சம் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு உப்பு போடுறேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூனு. இது மொத்தம் ஒரு அரை கிலோ இருக்கும். இந்த மீன் வந்து மொத்தம் அரை கிலோ இருக்கும். அரை கிலோவுக்கு ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் தூள். இது காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறேன். இது உரைக்காது, கலருக்காக ஒரு டீஸ்பூன் போடுறேன். நம்ம நார்மல் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். உப்பு நம்ம போட்டுட்டோம். அப்படியே இதை பிரட்டிக்கிடுவோம். எல்லாம் உள்ளே எல்லாம் அப்படி படுற மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. உள்ளே எல்லாம் போட்டு மீன் மசாலா உள்ளே போட்டும். உப்பு போதுமானு செக் பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்து மூடி வச்சுருவோம். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம சால மீன் கொஞ்சம் பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தோம், அதையும் பொரிச்சு பொரிச்சு போட்டு.
கிராமத்து முறைப்படி செஞ்ச நம்ம அப்போ பழைய காலத்தில் நம்ம வீட்டில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி சால மீன் குழம்பு செஞ்சுருக்கு. அதோட சால மீனையே பொரித்து வச்சுருக்கு. அதையும் பொரிச்சதையும் பார்த்துருப்பீங்க. இதோட கீரை நல்லாயிருக்கும், தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு கீரையும் செஞ்சு வச்சுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.